வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி வெனஸ்டே. எப்படி இருக்கீங்க? இப்போ தாங்க வேன் வந்தது. பொடி என்னை ஏற்றிட்டு இன்னைக்கு கொஞ்சம் லேட், அதை ஏற்றிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒன்றும் இல்லை. என்னென்னா, நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் மலைக்கு போகிறாங்க. அதில் வந்து 2 குழந்தைங்க போகுது. இப்போது நான் அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஆமாம், மலைக்கு போகிறவங்க ஆல்ரெடி டிக்கெட்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் வழிக்கு தேவையான சாப்பாடு அதெல்லாம் எடுத்து ரெடியாக தான் போவாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறது? நான் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. இல்லை, நான் அவங்களுக்கு வழி இது கோயிலில் உண்டியலில் போகிறதுக்கு ஆளுக்கு இவ்வளோ பைசா கொடுத்துடலான்னு இருக்கிறேன் நாங்கள். அது வந்து நான் என்ன சொன்னேன், அப்படி இல்லாமல் பைசா செலவு கொடு, இதை வந்து உங்கள் வழி செலவுக்குன்னு கொடுத்துரு, அவங்க அதை எப்படின்னா யூஸ் பண்ணிட்டோம் சாப்பாட்டுக்கோ. இப்போ ட்ரெயினில் ஏறினாலே, இல்லை ட்ரெயினில் ஏறினாலும் ஒரு டீ காஃபி சாப்பிட்டாலே ஒரு 100 ருபீஸ் போகும்போது கம்மியாகிடும், இது செலவாயிடும். அதனால் உண்டியில் போடுறதுக்கு நான் ஏன் வேணான்னு சொன்னேன்னா, இந்த இருமுடி கட்டுறோம்ல, அந்த இருமுடியில் நம்மளுக்கு சேர்ந்தவங்க வருவாங்க, தெரிஞ்சவங்க எல்லாம். நம்ம மலைக்கு போகும்போது அந்த இருமுடி பையில் அரிசி போட்டு காசு போடுவாங்க. அதுதான் சாமிக்கு சேரணும், சரிங்களா? மற்றபடி நம்ம விருப்பப்பட்டு வேண்டுதல் என்னன்னா, இதை உண்டியில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பர்ஸில் வைக்கும்போது அது மிஸ். சில பேர் நம்ம கொடுத்த காயினே தான் போகணும், நோட்டே தான் போகணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க அதை இருமுடி பையில் போட்டுடணும். சில பேர் வந்து வேண்டுதல் சொல்லுவாங்க, இதை மாதிரி எனக்கு இது மாதிரி பையனுக்கு வேலை கிடச்சி ஏதோ நல்ல விஷயம் வேண்டிக்கிட்டு அது என்ன கிடச்சுன்னா நெய் தேங்காய் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. யாருன்னா ரொம்ப வேண்டியவங்க இல்லை கோயிலுக்கு நம்மளே கூட போயிட்டு ஒரு நெய் தேங்காய் வாங்கி யாருக்குன்னா நம்ம கொடுக்கலாம், சாமி இதை மலையில் போய் சேர்த்துருங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் ரொம்ப உத்தமம். காரணம், அந்த நெய் தேங்காய் அவங்க செலுத்திட்டு திரும்பி வரும்போது அது பிரசாதமாக கொஞ்சம் கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லது. அது வந்து சாதாரண இது இல்லை, அது ஒரு மெடிசன் மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்டமக் அப்செட்டுன்னா கொஞ்சம் நெய்யை போட்டு சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது, கண்டதுக்கு செலவு பண்ணக்கூடாது. அதுக்காக தான் அது அது ஒரு பிரசாதம் மாதிரி வச்சிடலாம். அதே மாதிரி இங்கே எடுத்துன்னு போகிறது எல்லாமே அங்கே ஃப்ரீயாக தரது இல்லைங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். இருமுடி பையில் நம்ம அரிசி போடுறோம், அது கூட முந்திரி, திராட்சை, அந்த ஏலக்காய் இதெல்லாம் போடுறோம். அதெல்லாம் ஐயப்பனுடைய இதுக்காக. இது எதுக்காகனா, இருமுடியில் எதுக்கு அரிசி போடுறதுன்னா, அந்த காலத்துலலாம் வழியில் எந்த வித ஹோட்டலும் இதுவும் இருக்காது. அதனால் மலைக்கு போக லேட் ஆகிட்டு இல்லை ஏதோ ஒரு இடத்துல போக முடியாமல் நீங்கள் மழையினால் பாதிக்கப்பட்டு வழியில் தங்கிட்டிங்கன்னா இந்த இருமுடியில் இருக்கிற அரிசி அதை சமையல் பண்ணிக்கலாம். அந்த தான் ஒரு ஐதீகம். ஆனால் அது மாதிரி முன்ன ஒரு காலத்தில் நடந்தது, எப்பயும் ஒரு 50-60 வருஷத்துக்கு முந்தைய கூட நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இருமுடி அரிசி நேராக நெய் தேங்காய் போட்டு எல்லாம் வச்சு பேக் பண்ணி முன் பக்கம் இருமுடினா முன் பக்கம் தான் அந்த தேங்காய் இருக்குது வரணும். பின்பக்கம் நம்ம இந்த அரிசி திராட்சை அதெல்லாம் போடுறோம் பார்த்திங்களா, அந்த பொரி அது இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பேக் சைடு வரணும். இதுதான் ஐதீகம் கட்டணும். சில பேர் இருமுடி போய் மாற்றிடுவாங்க, மாட்டக்கூடாது. ஃப்ரண்ட்டில் தேங்காய் வச்சுனா கொஞ்சம் சப்போர்ட்டில் நிற்கும். அதே மாதிரி மலைக்கு போகிறவங்க, அதாவது மலைக்கு வழி அனுப்புகிறவங்க போகும்போது நான் நிறையா அரிசி போடுறேன்ட்டு கைப்பிடி எடுத்து 3 வாட்டி போட சொல்லுவாங்க. நிறைய போட்டுறாதீங்க, அவங்கள தூக்க முடியாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா இருமுடி பை வெயிட் ஆச்சுன்னா அவங்க தூக்கிட்டு போவாங்க, அவங்களுக்கு தான் பெயின் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் அது கொஞ்சம் தவிர்க்கலாம். அந்த இருமுடி தேங்காய் வந்து அந்த நெய்யை அடைக்கிறோம்ல, அதுக்கு முன்னெல்லாம் இந்த மருந்துக்கு இந்த கார்க்குன்னு இருக்கும். அந்த நெய் அந்த தேங்காயினுடைய ஒரு கண்ணை திறந்துட்டு அதில் நெய் விடுவாங்க. ஒவ்வொரு தேங்காயிலையும் குறைஞ்சது 100 150 நெய் தேரும். அந்த கார்க்கு போட்டு அடைப்பாங்க. டக் டக் டக்குன்னு தட்டுவாங்க. கார்க்கு வச்சு இன்னொரு தேங்காய் மூலம் தட்டி அது கட் பண்ணிவிட்டு அதான் சீல் மாதிரி. சம்டைம்ஸ் அது லூஸாக போட்டிங்கன்னா வழியிலே அது அப்படியே இருமுடி எடுத்துகிட்டு போகும்போது அந்த ஷேக்கிங்கில் அப்படியே நெத்தியெல்லாம் கூட வந்துடும். அந்த இருமுடி பை மேலேருந்து வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு ஐடியா பண்ணாங்க. அந்த கார்க் கிடைக்காதனால நம்ம சாப்பிட்றோம்ல அப்பளம், அதை எடுத்து அது மேலே தட்டி ஒட்டிடுவாங்க. அது கூட அப்பளம் பேக் நல்லாயிருக்கும். சில பேர் சீல் வைப்பாங்க, இந்த அரக்கு மாதிரி வச்சு. எனக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காரணம் அது இருமுடி எடுத்துன்னு போகிறது நெய்யை ஊற்றி அது அரக்குனா சூடு தானே, அது சூடு வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல். ஆனால் நாங்கள் பெரும்பாலும் இந்த மருந்துக்கு போகிற தக்கை தான் அந்த கார்க், அதை பொறுத்து தான் அரைச்சி நாங்கள் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று, இருமுடி கட்டும்போது சொல்லுவாங்க, இருமுடி கட்டிட்டு தான் சாப்பிட்ணுன்னு. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதாவது போன உடனே கட்டுற இதுக்கு சில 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 இடத்துல ஒரு 100 பேர், இப்போ மகாலிங்கபுரம் போகிறீங்களே, அங்கே நீங்கள் 25 டோக்கன்னா ஒருத்தருக்கு ஒரு 7 நிமிஷம் ஆகும் இருமுடி கட்டுறதுக்கு. அப்போ இந்த 25 பேர்னால் எவ்வளோ ஆகும்? அந்த பசி நீங்கள் தாங்க மாட்டீங்க. மார்னிங்லேருந்து நீ விரதம் இருப்பான். அவர் கட்டும்போது மணி 11 ஆயிரும். அந்த டைமில் ஒவ்வொருத்தர் படுவான், இவர் சாப்பிட்லான்பா, அவங்க குருசாமி சொல்லுவாங்க எதையும் சாப்பிடக்கூடாது. அவர் இருப்பார், ஏன்னா குருசாமிலாம் கொஞ்சம் ஏஜில் இருப்பான், அவங்களாம் இருப்பாங்க. சாப்பிடாம மட்டும் இருக்காதுங்க, ஏதோ ஒன்று ஒரு காஃபி டீயாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் திருப்தியாக இருமுடி கட்டினா நல்லாயிருக்கும். என்னுடைய ஸ்டைல் அதாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துங்க இருமுடி கட்டி அந்த கோயில் சுற்றி ரொம்ப மயக்கடிச்சு வந்துக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பிபி சுகர் எல்லாமே இருக்குது, டேப்லெட் போட வேண்டியது இருக்குது. 8 மணிக்கெலாம் டிஃபன் சாப்பிடணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதை மாதிரி ஆட்கள் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை கடைபிடிச்சா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு இருமுடி கட்டுங்க. அதே மாதிரி அப்போல்லாம் சொல்லுவாங்க வெறும் தரையில் படுக்கணும் அப்படி. இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க, சுத்தமாக இருந்தால் போதும். முன்னெல்லாம் நைட் டிஃபன் நைட்டு வந்து அதாவது முன்னெல்லாம் வந்து நைட் டிஃபன் தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது ஏன் என்னென்னா மத்தியானம் மட்டும்தான் சாப்பாடு அப்படின்ட்டு. அந்த டைமில் முன்னெல்லாம் அது கிடைக்காது. ஐ மீன் காட்டில் வந்து சாப்பாடை எதிர்பார்த்தோம் அதெல்லாம் முடியாது, கூடாது, கொஞ்சம் கஷ்டம். ஆனால் டிஃபன் மாற்றினாங்க. இப்போ எல்லாமே கிடைக்குது. இருந்தாலும் நீங்கள் லிமிட்டாக இருந்தால் நல்லது. அதாவது இதெல்லாம் மலைக்கு போகிறதுக்காக நான் சொல்கிறேன். போயிட்டு கஷ்டப்படாதீங்க, வழியில் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடாதீங்க. ஃப்ரீயாக இருந்தால் அழகாக வரலாம். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே. அதே மாதிரி அந்த போகும்போது சில பேர் இந்த குருவாயூர் ரிட்டர்ன் வருவாங்க, சில பேர் போகும்போதே போவாங்க. அங்கே போனீங்கன்னா சிப்ஸ் பாக்கெட்டு, இந்த அல்வாங்க, ஏகப்பட்ட அல்வாங்க விற்பாங்க டிசைன் டிசைனாக. பைனாப்பிள் விற்பான், அது விற்பான், இது ப்ளம் அல்வான்னு. உடனே எல்லாத்தையும் அரை அரை கிலோ வாங்கி நம்ம பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ இல்லை பேக்லேயோ வச்சுன்னு வைங்க, அது மலைக்கு போயிட்டு வரத்துக்கு 4 நாளுக்குள்ளே அவங்களாம் ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. அதனால் ரிட்டர்ன் வரும்போது நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வைப்பாங்க, இல்லை ட்ரிவாண்ட்ரம் அந்த மாதிரி கேரளா பார்டர் ரிட்டர்ன் வரும்போது அங்கேயே வைப்பாங்க. அப்போ வாங்கிட்டா நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, இங்கேத்தையும் அங்கேத்தையும் வித்தியாசம் கிடையாது. இதுவும் இங்கேயும் கோகோனட்டில் செய்கிறாங்க. பட் மலையில் போய் வாங்கினா அது ஒரு பேர். வரவங்களுக்கு அந்த சிப்ஸும் அந்த நெய் பிரசாதம், ஒரு சின்ன அல்வா பீஸ், விபூதி, குங்கம் அப்படின்னு கொடுப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்களா, எந்த சபரிமலை போனால் எந்த கோயில்லையுமே நம்மளுக்கு பிரசாதம் சும்மா தரவே மாட்டாங்க. அதாவது விபூதி தருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த அன்னதானம் பண்ணுறது, அன்னதானம் வெளியே பண்ணுறாங்க. மற்றபடி எல்லாமே எல்லா ஐயப்பன் கோயில்லையும் நீங்கள் குறைஞ்சது ஒரு முன்ன நாங்களாம் இருக்கும்போது 10 ரூபா போட்டால் தான் ஒரு இலையில கொஞ்சம் பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ அது வந்து 50 ரூபா கூட ஆகிருக்கலாம். எல்லாருக்குமே துட்டு இல்லாமல் பைசா இல்லாமல் தரவே மாட்டான். அது மாதிரி எல்லாமே இப்போ எக்கனாமிக் ஆகிடுச்சுங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் தகுந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அங்கே ஃப்ரீ அன்னதானம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா பெரும்பாலும் பிரிஞ்சி, இல்லை நொய் உப்புமா, இல்லை கஞ்சி, அந்த சின்ன பீன்ஸ் இருக்கு பாருங்க, காராமணி, அது கொடுப்பாங்க. இதான் விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய போகிறவங்க பெட்ஷீட்டு அது இதுன்னு எடுத்துன்னு போகிறீங்க, ஒன்றும் குளிராது. உங்களுக்கு எவ்வளோக்குள்ள லைட் வெயிட் இருக்குதோ அவ்வளோக்குள்ள ஈஸியாக இருக்கும்.
குழந்தைங்கள தனியாக விடாதீங்க. அதான் விஷயம். இதெல்லாம் சும்மா இது, அதாவது அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, எதுக்குமே பயப்படக்கூடாது அங்கே. அதாவது எங்கே இருந்தாலும் அந்த எட்ஜுன்னு ஒன்று இருக்குது, அந்த சபரிமலை அந்த ஹோமகுண்டம் அங்கே தான் போய் நிற்கணும் எப்படி இருந்தாலும். அதனால் அங்கே போய் நம்ம ஏன்னா வழியில் காணாமல் போனால் கூட அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான். இது ஒருத்தர் டவுட் கேட்டேன்னா நான் சொன்னேன். மற்றபடி இன்னும் நிறைய எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேவா? இது சபரிமலை யாத்திரத்தினுடைய நாங்களாம் முன்ன போகும்போது 87 போகும்போது அப்போ கோயிலன் எக்ஸ்பிரஸ் எக்மோரில் பிடிச்சி புனலூர் என்ற இடத்துல இறங்கிடுவோம். இறங்கி அங்கேருந்து பெரிய பாதை நடக்க வேண்டியதுதான். அங்கேருந்து புனலூர் டு எருமேலி அங்கேருந்து பஸ்ஸில் போவோம். போயிட்டு அங்கேருந்து நடப்போம். அதுக்கப்புறம் இப்படி வந்தாச்சு, திருவண்ணாமலையில் பிடிச்சி கோட்டயம், திருச்சூர் அப்படி இறங்கி அங்கேருந்து பம்பா பஸ்ஸை பிடிச்சி போக வேண்டியது அப்படி ஆகிடுச்சு. மற்றபடி ஒன்றும் பயம் இல்லை. ட்ரெயினில் புக் பண்ணிட்டிங்கன்னா வெரி கிளியராக போகலாம். ஓகேங்களா? தப்பி தவறி மட்டும் டோலியில் ஏறும்போது என்ன பைசான்னு கேட்டுன்னு ஏறுங்க. நிறைய பேர் நல்லது தான் செய்வாங்க. அதாவது ரேட் கரெக்டாக பேச சில பேர் கொஞ்சம் ஏறும்போது ஒன்று சொல்லுவாங்க, நான் அப்போயே சொன்னேன்னுவாங்க. அதான் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓகேவா? மற்றபடி சபரிமலை பயணம் இனிமையாக அமையட்டும் எல்லாருக்கும். ஓகேவா? பாய்.